ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போவோம். இந்த பதிவில் செவ்வாய் பகவான் மங்களக்காரகன், பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில் இருக்கார், சனி பகவானோட சேர்ந்துட்டு. இப்போ பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது நாள் அவர் வந்து மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே மீனராசியில் ராகு பகவான் உட்காந்துருக்கார். சூரிய பகவான் பதிமூணாம் தேதியிலேருந்து வந்துட்டார். இப்படி ஆக இந்த ராகு சூரியன் அவங்களோட இந்த செவ்வாய் பகவானும் சேர்றார். அதாவது காலச்சக்கர தத்துவத்தின்படி பனிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், இந்த இடத்துல இந்த மூணு கிரகங்களும் கூட்டணி அமையிறது. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அற்புதமான செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பஞ்சமாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி, ஐந்து பத்து குடையாதிபதி. ஐந்து அப்படிங்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகள் மூலமாகவே ஒரு சந்தோஷம் இருக்கும். அதே சமயம் கொஞ்சம் மனசில் ஒரு வருத்தமும் இருக்கும். ஆனால் அந்த வருத்தத்தை முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டு அந்த வேலைகளெல்லாம் இது பண்ணிங்கனாலே அந்த குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் வரும். அடுத்தபடியாக ஜீவனாதிபதி. சாதாரணமாக இந்த மங்களக்காரகன் பூமிக்காரகன் ஜீவனாதிபதியாக அமைகிறது ரொம்ப விசேஷம். என்னென்னா உங்களுக்கு சாதாரணமாகவே ஒரு சொத்து சேர்க்கை உண்டாகும். சில பேர் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஓன் ஹவுஸில் தான் இருப்பீங்க, சொந்த வீட்டில் தான் இருப்பீங்க. சில பேருக்கு அமையலை அப்படின்னா ஜனனகால ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த பூமிக்காரன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். பட் இந்த நேரத்தில் இது பொதுவான பலன்கள் அப்படிங்கும்போது இந்த செவ்வாய் பகவான் இப்போ இது வரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமராசியில் இருந்தார். அஷ்டமராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கார். ஏற்கனவே குழப்பத்தில் போயிட்டுருக்கு, எல்லா வண்டியுமே குழப்பத்தில் போயிட்டுருக்கு. அதாவது அந்த ஸ்டேஷனில் ஒரு பத்து வண்டி கிளம்புறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பத்து வண்டியும் குழப்பத்தில் தான் போயிட்டுருக்கு. என்னென்னா உடல் ஆரோக்கியம், உத்தியோகம், தொழில் வியாபாரம், அக்கம் பக்கத்தில் நண்பர்கள் எல்லாமே பார்த்திங்கனாலே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஏதோ ஒன்று நீங்கள் ஒன்று பேச அவங்க ஒன்று புரிஞ்சிக்க, இந்த மாதிரியே தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் நீங்கள் வந்து சில நேரங்களில் ஓரளவுக்கு தெளிவாக முடிவெடுக்கிறதுனால, சிந்திக்கிறதுனால ஓரளவுக்கு நன்மைகள் வந்துக்கிட்டு இருக்குது. குடும்பத்துலேயும் சுபகாரிய செலவுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்காகவும் கொஞ்சம் சில செலவுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமான ஒரு கிரகங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ராகு பகவானும் கேது பகவானும் அனுகூலமாக இருக்காங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல, அதாவது மற்றவங்களோட இவங்க பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்காங்க. மூன்றாம் இடமாகிய முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான், ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் பிரம்மாண்டமாக யோசிக்க வைக்கிறார். சில விஷயங்களில் பிரம்மாண்டமாக யோசிக்கிறீங்க, ஆனால் ஞானம் வருது, இப்படித்தான் இப்படித்தான் அப்படின்னு. அதனாலே உங்களுக்கு சில உயர்வுகள் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது. எப்படின்னா ஏழாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருந்தவர்களும் ஏகப்பட்ட குழப்பம். ஆனால் அவர் கொஞ்சம் மாறினோடனே நீங்கள் கொஞ்சம் நீங்களும் மாறிட்டீங்க, ஓரளவுக்கு நல்லபடியாக பரவாயில்லைங்கிற மாதிரி வந்துட்டீங்க. அந்த வகையில் உங்களுக்கு இந்த ஜீவனாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான செவ்வாய் பகவான் இப்போ பாக்கியஸ்தானத்துக்கு வரப்போகிறார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது எட்டாம் இடத்தை விட கொஞ்சம் பரவாயில்ல, ஏறியாச்சு. எப்படின்னா வெள்ளத்திலேயே நீந்திக்கிட்டு இருக்கிறவங்க கரையை பார்த்து கரையில் ஏறி நின்னாலே போகிறோம் முதல்ல, அப்பாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அது உங்களுக்கு இப்போ கிடைக்கும். எப்படின்னா கஷ்டத்துலேயே இருந்தவங்க இப்போ கொஞ்சம் கரைக்கு வந்து பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து தந்தையார் தந்தையார் வழி உறவினர்களின் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக செய்வார். அதேமாதிரி பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குங்க. தடை தாமதங்கள்லாம் இருந்தாலும் விலகிடும். மற்றபடி எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ டக்கு டக்கு டக்குன்னு முடியும். என்னதான் அஷ்டமராசியில் சனீஸ்வர பகவான் இருந்தாலும் ஒன்பதாவது இடத்துல ஏற்கனவே நம்ம ராகு பகவான் அங்கே இருந்துக்கிட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு முயற்சிகளை கொடுத்துட்ருக்கார். இப்போ கூடவே சூரியனும் வந்துட்டார். இப்போ செவ்வாயும் அங்கே வந்து உட்காந்துட்டு உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை இப்போ கொடுக்க போகிறார். உங்களோட பிரச்சனைகள்லாம் தீரப்போகிறது. அதை விட உத்தியோகத்தில் நீங்கள் அதிரடி மாற்றங்களெல்லாம் பார்ப்பீங்க. எப்படின்னா ரொம்ப நாளாக ஒரு உயர்வு இல்லாமல் இருந்தீங்க, எடுக்கிற நீங்கள் நல்லா வேலை செய்கிறீங்க, ஆனால் உயர்வு வரல, உங்களுக்கு உண்டான ஒரு சம்பளமோ அதுவோ கிடைக்கல, அது இப்போ கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி தொழில் வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா பிரமாதமாக யோசிப்பீங்க, இப்படி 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 தான் அப்படின்னு. அதெல்லாம் அற்புதமாக செயல்படுத்தி முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்புகள்லாம் விரிவடையும். வெளிநாட்டில் ஏதாவது ஒரு வேலை ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு முடியும். என்ன பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாகவே சில முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த வெளியூர் பிரயா பிரயாணம், வெளியூர் வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் கிடைக்கும். ஏன்னா ரொம்ப நாளாக திட்டம் போட்டிருக்கீங்க, அந்த திட்டங்கள்லாம் இப்போ நிறைவேறும். உத்தியோகத்தில் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்குது, தொழில் வியாபாரத்துலேயும் முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தை அலங்கரிக்கிற இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். குழந்தை கல்யாணமாகலேயே நினச்சிருப்பீங்க, கல்யாண யோகம் இருக்கிறதுனாலே அவங்களுக்கு மனசில் சந்தோஷம் வந்துடும். அதுமாதிரி குழந்தைகளுக்கு புத்திரபாக்கியம் இல்லையே நினச்சிருப்பீங்க, புத்திரபாக்கியம் உண்டாயிடுத்து உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இப்படி உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே ஒரு சந்தோஷம் இருக்கிறதுனாலே உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மன ஆரோக்கியம் நல்லா இருந்தாலே உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பானவுடனே உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே ஒரு அவாடா ஒரு மன நிம்மதியான ஒரு போக்கு தென்படும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லத்தரசிகள், இந்த உத்தியோகத்தில் இருக்கிற பெண்கள் அப்படிங்கும்போது ஏகப்பட்ட மன கஷ்டத்தில் மனக்குழப்பத்தில் இருந்தீங்க, அதெல்லாம் தெளிவடையும். அவங்களுக்கு உடலும் நல்லபடியாக ஒத்துழைக்கும். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள், கடகராசியை சேர்ந்த வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் அப்படிங்கும்போது இப்போ அவங்க எடுக்கிற முயற்சிகள்லாம் அவங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில் இருந்த சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் குறையும். அவங்களுக்கு ஒரு உற்சாகமான சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். எடுக்கிற காரியங்கள் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். சீருடை பணியாளர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் வந்து எதிர்பார்க்கிற அந்த இடமாற்றம், அதிலெல்லாம் வந்து பதவி மாற்றம், பதவி உயர்வு, இதிலெல்லாம் வந்து தடை தாமதங்கள்லாம் நிறைய இருந்தது, சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. அதெல்லாம் இப்போ விலகி அவங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமான சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். நீங்கள் என்ன பண்ணணும்னா எம்பெருமான் முருகப்பெருமானை கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க. பண்ண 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 உங்களோட உடல் ஆரோக்கியம் இன்னும் நல்லா சிறப்படையும், மனசில் ஒரு தெளிவு கிடைக்கும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக அமையும். ஆக இந்த சின்ன பரிகாரங்களின் மூலம் முப்பத்தொன்பது நாட்கள் மீனராசியில் இருக்கும் செவ்வாய் பகவான் இப்பொழுது ராகுவுடன் இணைந்து சூரியனுடன் இணைந்து அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.